கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நீண்ட நேரம் ஜெபிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அநேக சகோதரிகள் என்னிடத்தில் கேட்டிருந்தீர்கள். இந்த நாளிலும் கூட நீண்ட நேரம் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பது, நாம் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது வேதத்திலிருந்து இயேசு கிறிஸ்து தான் நமக்கு முன்மாதிரியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வேதத்தில் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம், நாற்பதாவது வசனம் மற்றும் நாற்பத்தி ரெண்டிலிருந்து நாற்பத்தி நான்கு வரை வசனங்களும், மத் அதுக்கடுத்து லூக்கா ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்களையும் நாம் வாசிக்கலாம். எனக்கு அருமையானவர்களே, சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார். இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? அவர் தனித்து போயிரும் தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கும்படி ஜெபம் பண்ணுகிறார். பின்பு அவர் சீஷரிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா? அவர் மறுபடியும் இரண்டாந்தரம் போய், என் பிதாவே, உம்முடைய சித்தத்தின்படி ஆக்கடுது என்று சொல்லி ஜெபம் பண்ணினார். அவர் திரும்ப வந்தபோது அவர்கள் மறுபடியும் நித்திரை பண்ணுகிறதை கண்டார். அவர்களுடைய கண்கள் மிக நித்திரை மயக்கம் அடைந்திருந்தது. அவர் மறுபடியும் அவர்களை விட்டு போய் மூன்றாம் தரம் அந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணினார். எனக்கு அருமையானவர்களே, இங்கே மூன்று முறை இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மணி நேரம் அவர் ஜெபித்து விட்டு வந்து பேதுருவை பார்த்து, ஒரு மணி நேரம் ஜெபிக்க கூடாதா, ஒரு மணி நேரம் ஜெபி, ஒரு மணி நேரம், இப்படி மூன்று மணி நேரம் இயேசு கிறிஸ்து தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுப்பதற்காக அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். இன்றைக்கும் ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னால முப்பது நிமிஷம் தான் ஜெபிக்க முடியுது, அரை மணி நேரம் தான் ஜெபி, எல்லாரும் அப்படித்தாங்க. எடுத்த உடனே எல்லாருமே ஆவியில இருந்து ஜெபிக்கவே முடியாது. நீங்கள் ஒப்பு கொடுத்து உங்களை தாழ்த்தி சரண சரண்டர் பண்ணுவீர்கள் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஜெபிக்க கற்றுத் தருவார், போதிப்பார். உங்களுக்குள்ளந்து ஆவியானவர் வைராக்கிய வாஞ்சி விண்ணப்பம் பட தொடங்கும். முதல்ல அரை மணி நேரம் ஜெபிப்போம், அதுக்கு பிறகு ஒரு மணி நேரம். இப்படி ஜெபிப்பதற்கு அதிக நேரம் ஜெபிக்க எப்படி ஜெபிக்க வேண்டும் என்றால் அதற்கு நீங்க என்ன செய்ய வேண்டும்? நீங்களும் உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இயேசு இங்கே அவர் தனித்து தான் போய் ஜெபிக்க தொடங்கினார். நீங்க தனிமைப்படுத்தி தேவனுடைய பிரசன்னத்தை உணர்வதற்காக மொபைல் போன்ல ஆஃப் பண்ணி வைத்து எல்லா காரியங்களையும் மாற்றி வைத்து விட்டு அவருடைய பாதத்தில் போய் உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னார். முதல்ல ஒரு மணி நேரம், அடுத்து இரண்டு மணி நேரம், அடுத்து மூன்று மணி நேரம். நான் அக்னி அதிக நாட்கள் இந்த அனுபவத்துக்குள்ளாக ஆவியானவர் என்னை வழிநடத்த இரவெல்லாம் ஜெபித்திருக்கிறேன். நான் வீட்டிற்கு மேல மொட்டை மாடியில போய் முழங்கால் படியிட்டால் இரவெல்லாம் ஜெபிப்பேன், வானத்தை நோக்கி கைகளை உயர்த்தி. ஆவியானவர் தனித்திருந்த நாட்கள் தான் அதிகமாக நான் ஜெபித்திருக்கிறேன். இங்கே பார்த்துட்டு என்று சொன்னால் மூன்று மணி நேரம் ஜெபித்த இயேசு கிறிஸ்து லூக்கா ஆறாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூன்றில் பார்க்கிறேன். அந்நாட்களில் அவர் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ரா முழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். பொழுது விடிந்த போது அவர் தம்முடைய சீஷர்களை வரவழைத்து அவர்கள் பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அப்போஸ்தலன் பேர். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் பல மணி நேரம் ஜெபித்தோம் என்று சொன்னால் மட்டும்தான் சீஷர்களையும் அப்போஸ்தலர்களையும் உருவாக்க முடியும். இயேசு கிறிஸ்து அங்க மூன்று மணி நேரம் ஜெபித்தவர். பாருங்கள், அவளை இருபத்தி நாலு மணி நேரம் பிதாவின் சித்தத்துக்கு ஒப்படுத்து அவரோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார் இயேசு கிறிஸ்து. இங்கே அவர் தனித்திருந்து போய் ஜெபித்ததை குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீண்ட நேரம் நீங்கள் ஜெபிக்கலாம், இயேசுவை போல நீங்களும் தனித்திருந்து ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி அந்த இடத்துல போய் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் பண்ணி ராம் முழுவதும் ஜெபித்திருக்கிறார் பாருங்க. இரவு முழுவதும் ஜெபம் பண்ணி பொழுது விழுந்து போட வந்து என்ன செய்கிறார்? சீஷர்களை அப்போஸ்தலர்களாக மாற்றுகிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சீஷர்களை வரவழைத்து அவர்களை அப்போஸ்தலர்களாக அவர் அபிஷேகம் பண்ணி அனுப்புறார். இன்றைக்கு நீங்களும் நானும் தனித்திருந்து அதிக நேரம் நம்முடைய சபைகளுக்காக, நம்மிடத்திற்கு கொடுத்திருக்க ஆத்துமாக்களுக்காக ஜெபித்து நீங்க செல்லும் பொழுது நிச்சயமா கர்த்தர் உங்கள் மூலம் அவர்கள் என்னவாக வேண்டுமோ அதை அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். அவர்கள் அபிஷேகம் பண்ண உதவி செய்வார். ஆவியானவரை உள்ள ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. கிறிஸ்துவை முன்னால் நிறுத்துங்க. பிதாவாகிய தேவனுக்கு இடம் கொடுங்க. நிச்சயமாக அதிக நேரம் உங்களுக்கு ஜெபிக்க அவர் உதவி செய்வார். தனித்திருந்தால் மட்டும்தான் அதிக நேரம் உங்களால் ஜெபிக்க முடியும். பலரோடு கூடி ஜெபிக்கலாம். அது சபைக்காக, மற்ற தேசங்களுக்காக, மற்ற காரியங்களுக்காக நம்ம என்ன செய்யலாம், எலெக்ஷனுக்காக இருக்கலாம். அதிக பேர் ஒன்றாக சேர்ந்து இருந்து ஜெபிக்கலாம். இரவு ஜெபம் ஜெபிக்கலாம், பகல் ஜெபம் ஜெபிக்கலாம். எல்லா ஜெபங்களும் ஒன்று கூடி இருந்து ஜெபிக்கிறவங்களும் ஜெபங்கள் உண்டு. அதுவும் வேத பகுதி அதிகமா இருக்கு. இங்கே நீண்ட நேரம் நீங்கள் ஜெபிக்க வேண்டுமா? நீங்க தனித்திருந்து தேவனுடைய சமூகத்தில் போய் ஒரு இடத்தை ஆயத்து உட்கார்ந்தா மட்டும்தான் நீண்ட நேரம் உங்களால் ஜெபிக்க முடியும். அப்பொழுது தேவ தரிசனங்களையும் வெளிப்பாடுகளையும் பரிசுத்தாவியின் வலிமை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களை ஒவ்வொருவரையும் பரிசுத்தாவியானவர் ஜெபிக்க அவையனை உதவி செய்யட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, அதிக நேரம் ஜெபிக்க வேண்டும் வாஞ்சியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆவியானவர் உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்தான் இன்றைக்கே இரவு முழுதும் ஜெபிக்கிற ஜெப ஆவியினால் நிரப்புங்க. பகல் ஜெபிக்கிற ஆவியினால் நிரப்புங்க. தனித்திருந்து மலையின் மேல் ஏறி தனியா ஒரு அறையின் மேல் அறைக்குள் போயிருந்து அப்பா வேற எல்லா சத்தத்துக்கும் அவர்கள் விலக்கி உம்மோட பாதத்தில் வந்து உம்முடைய சத்தத்துக்கு உம்மோட பேசுவோம். அவர்களை தனித்திருக்கிற ஜெப ஆவினால் நிரப்புங்க. கர்த்தர் நிச்சயமா அவர்களோட பேசுவீர்களுக்கு உதவி செய்வார். அப்பா தனித்திருந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்து அவர்களும் மற்றவர்களுக்கு அப்பா உம்மோட நாமத்தினால அப்பா அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிறவர்களாகும். அப்பா அவருடைய வருகை அது சீக்கிரமா இருக்கிறபடியால் அப்பா உலகம் முழுவதும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லிக்கிறேன். உலகம் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பிறகு இயேசு கிறிஸ்து வருவீரப்பா. ஆனால் அதற்கு முன் அடையாளங்களாக இப்ப காணப்படுகிற எல்லா அறிகுறிகளையும் வைத்து நாங்கள் பார்க்கும்போது இயேசுவே எல்லாரும் தனித்திருந்து ஜெபம் பண்ணி கர்த்தாவே உடைய எக்கால சத்தம் கேட்கும் தூதர்கள் நீ வரும்போது கர்த்தாவே மத்திய ஆகாசத்தில் வரும்போது கர்த்தா உம்மோடு கூட நாங்கள் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நாங்கள் இன்னும் அநேகர் ஆயத்தப்படுத்த வேண்டும் இயேசப்பா. அதுக்கு நாங்கள் தனித்திருந்து மோடு நேரத்தை செலவு பண்ணி எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படி ஆசீர்வதிப்பீராக, அபிஷேகம் பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. உங்களை சகோதரி வாஞ்சி ஷீலா ரொசாரியோ. ஆமேன்.